ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இருக்கிறது ஆஃப்ரிக்கா, உகாண்டா. ஆஃப்ரிக்காவில் இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம ஊர் சாப்பாடு பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க பொண்ணுக்கு எல்லாமே பிடிக்கும். இட்லி, தோசை, பிரியாணி, சப்பாத்தி, பூரி எல்லாமே சாப்பிடுவாங்க. நம்ம மோனிகா மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் குட்டீஸுங்களும் அதிகமாக பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாமே சாப்பிடுவாங்க. நீங்கள் வெறும் இட்லியாக போட்டால் கூட சாப்பிட மாட்டாங்க, சட்னியோட தொட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா இவங்க என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் இட்லி எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். மோனிகாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். 5 டேஸ்க்கு இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 நாளைக்கு தொடர்ந்து விடாமல் போடணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாத்திரைகள் கிடையாது, ஜஸ்ட் வாட்டர் டைப்பில் இருக்கிற மெடிசன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நரம்பு மூலமாக தான் உடம்புல வந்து சேர்ப்பாங்க. அதனால தான் கையில் வந்து இன்ஜெக்ஷன் வச்சுருக்காங்க. 5 டேஸ்க்கு அப்புறம் நார்மல் ஆகிடுவாங்க. மோனிகா எங்களுக்கு பொண்ணு மாதிரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் பார்த்துப்போம். இந்த மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.